தேனீக்கள் கூடு கட்டுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? Welcome to கனவு பலன்கள் சேனல். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்மலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது தேனீக்கள் வந்து கூடு கட்டுற மாதிரியான உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு சுப செய்திகள் உண்டாகும். நல்ல இடத்துல வேலை அமையும். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சி மூவ் பண்ணீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் புதிய உறுப்பினரோட வருகை உண்டாகும். திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். தள்ளி போன விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நடந்தேறும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தம்.